வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நெருப்பாற்றை நீந்தி கடந்த மாவீரர் புலித்தேவனை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடியே நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பூலித்தேவர்கள் பெயர் சித்திரபுத்திர தேவரும் சிவனான நாச்சியாரும் ஆவர். பூலித்தேவர் 1/9/1715 இவர்களின் புதல்வராக பிறந்தார். இயற்பெயர் காத்தப்ப பூலித்தேவர் என்பதாகும். பூலித்தேவர் என்றும் புலித்தேவர் என்றும் அழைக்கலாயினர். சிறுவயதிலேயே வீர உணர்ச்சியும் இறை உணர்வும் மிகுந்தவராக விளங்கினார். அவர் தன்னுடைய 6 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவருக்கு முறைப்படியான கல்வி அளிக்கப்பட்டது. இலஞ்சியைச் சேர்ந்த சுப்பிரமணிய பிள்ளை என்பவரிடம் சன்மார்க்க நெறிகளை பூலித்தேவர் பயின்று வந்தார். மற்ற தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களையும் கற்று தாமே கவிதை எழுதும் அளவுக்கு திறம் பெற்று விளங்கினார். பூலித்தேவருக்கு 12 வயதான பொழுது அவருக்கு போர் பயிற்சி தொடங்கப்பட்டது. குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாழ்வீச்சு, வேல் எய்தல், அம்பு எய்தல், சிலம்பு வரிசைகள், கவன் எறிதல், வல்லையம் எறிதல் மற்றும் சுருள் பட்டா சுழற்றுதல் போன்ற அனைத்து வகையான வீர விளையாட்டுகளிலும் அவருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. வெள்ளையருடன் போர். 1750இல் இராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து ஆங்கில கொடியை ஏற்றி வைத்துவிட்டு தென்னாட்டு பாளையக்காரர்கள் தன்னை பேட்டி காண வேண்டும் என்ற அறிவிப்பை கொடுத்தார். இதனால் வெகுண்ட பூலித்தேவன் திருச்சிக்கு தனது படையுடன் சென்று ஆங்கிலேயரை எதிர்த்தார். இதில் பூலித்தேவனே வெற்றி பெற்றார் என பூலித்தேவன் சிந்து என்ற கதைப்பாடல் கூறுகிறது. பூலித்தேவனும் இராபர்ட் கிளைவும் திருவில்லிபுத்தூர் கோட்டையில் சந்தித்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. 1755ஆம் ஆண்டு கர்னல் கிரோன், கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் தம் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட கட்டாயப்படுத்திய போது தன்னுடைய நிலப்பகுதியில் வசூலிக்கும் உரிமை வெள்ளையர் எவருக்கும் கிடையாது என வீர முழக்கமிட்டு வெள்ளையனை விரட்டியடித்து முதல் வெற்றி பெற்றார். அதே ஆண்டில் களக்காட்டிலும் நெற்கட்டும் செவல் கோட்டையிலும் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயரின் கைக்கூலியான மாபூஸ்கானை தோற்கடித்தார். அதனை அடுத்து திருவில்லிபுத்தூர் கோட்டையில் நடைபெற்ற போரில் ஆற்காடு நவாபின் தம்பியை தோற்கடித்தார். 1756 மார்ச் மாதம் திருநெல்வேலியில் மாபஸ்கானுடன் புலித்தேவர் நடத்திய போரில் புலித்தேவனின் உயிர்த்தோழர் மூடேமியாவை ஆங்கிலேயர்கள் துண்டு துண்டாக வெட்டி எறிந்ததால் மனமுடைந்த புலித்தேவன் போரை நிறுத்தி திரும்பினார். அதனால் மாபஸ்கான் திருநெல்வேலியை தன்வசப்படுத்தினான். 1765 அக்டோபர் மாதம் வாசுதேவநல்லூர் கோட்டையை தாக்கிய காப்டன் பெரிட்சன் புலித்தேவனிடம் தோற்றார். 1760ஆம் ஆண்டு யூஸ்புகான் நெற்கட்டும் செவல் கோட்டையை தாக்கிய போதும், 1766ஆம் ஆண்டு கேப்டன் பாக்சன் வாசுதேவ நல்லூர் கோட்டையை தாக்கிய போதும் அவற்றை முறியடித்து வெற்றி கொண்டார். ஒரு 1766ஆம் ஆண்டு தொடர்ந்து ஆங்கிலேயரிடம் தலைமை தளபதி பொறுப்பேற்றிருந்தவரும் கொடூரமான போர் முறைக்கும் பெயர் பெற்றவனுமாகிய கான்சாஹிப்பால் பூலித்தேவரை ஆரம்பத்தில் வெல்ல முடியாமல் சுமார் 10 ஆண்டுகள் போரிட்டு அதன் பின் பூலித்தேவர் தோல்வியடைந்தார். அதன் பின் தலைமறைவார். நெருக்கடியான சூழ்நிலையிலும் கூட ஆங்கிலேயருக்கு எதிரான போர் என்கின்ற வகையில் உதவ வந்த டச்சுக்காரர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியையும் பூலித்தேவர் மறுத்துவிட்டார். பூலித்தேவரின் மறைவு பற்றி இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. மன்னர் தப்பிச் சென்றாலும் அவர் உயிரை குறியாக கொண்ட ஆங்கிலேயர்கள் அவரை தீவிரமாக தேடினர். ஒரு சாரார் கருத்துப்படி ஆரணி கோட்டையின் தலைவன் ஆனந்த நாராயணன் என்பவன் மாளிகைக்கு பூலித்தேவரை வரச் செய்து அங்கு கைது செய்யப்பட்டார் என்றும், பாளையங்கோட்டைக்கு கொண்டு செல்லும் வழியில் சங்கரன் கோயிலின் இறைவனை வழிபட வேண்டும் என்று பூலித்தேவர் விரும்பியதாகவும், அதன்படி கும்பினிய போர் வீரர்கள் புடை சூழச் சென்று இறைவனை வழிபட்டதாகவும், அப்போது பெரிய புகை மண்டலமும் சோதியும் கைவிலங்குகள் அறுந்து விழ சோதியை கலந்தார் என்றும், பூலித்தேவன் சிவனானதுடன் மூச்சியமானார் பூலி சிவனானமானார் என்றும் நாட்டுப்புற பாடல்கள் கூறுகின்றன. இன்றைக்கும் சங்கரன் கோவிலில் உள்ள சங்கர நாராயணன் கோவிலில் பூலித்தேவர் மறைந்த இடம் என்று ஒரு இடம் பாதுகாக்கப்பட்டு. மற்றொரு கருத்து பூலித்தேவர் ஆங்கிலேயரால் கைது செய்யப்பட்டு தூக்கிலிட்ட செய்தியை மக்கள் அறிந்தால் அவர்கள் கிளர்ச்சி செய்யக்கூடும் என்பதால் ஆங்கிலேயர் இதனை இரகசியமாக செய்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது.